முதலமைச்சர் நாடு திரும்பியதும் அமைச்சரவை மாற்றம். முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்காவிலிருந்து திரும்பியதும் அமைச்சரவை மாற்றம் உறுதியென செய்திகளை வெளியாகி உள்ளன. அமெரிக்கா செல்லும் முன் அளித்த பேட்டியில் மாற்றம் ஒன்றே மாறாதது என ஸ்டாலின் கூறியிருந்தார். இதை சுட்டிக்காட்டி அவர் நாடு திரும்பியதும் அமைச்சரவை மாற்றம் உறுதி என்றும் அப்போது சிலரின் பதவிகள் மாற்றப்படும், ஆவடி நாசர் மீண்டும் அமைச்சர் ஆவார் என்றும் அந்த செய்திகள் கூறுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் அதிமுக காணாமல் போகும் தினகரன். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு அதிமுக காணாமல் போய்விடும் என டிவி தினகரன் குறிப்பிட்டுள்ளார். இபிஎஸ் அதிமுகவுக்கு தலைமை தாங்கும் வரையில் அதிமுக தேர்தல் வெற்றி பெறாது என்றும் இபிஎஸ் கட்சியை தனது சுயநலத்துக்கு பயன்படுத்துவதாகவும் சாறினார். கட்சியில் இருந்து அவர் வெளியேறினால் மட்டுமே ஏடிஎம்கே ஒன்று இணையும் என்றார். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் திமுக அதிமுக விருத்தி என்டிஏ ஆட்சி பிடிக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
சென்னையில் ஃபார்முலா நாலு ரேஸ் இன்று தொடக்கம். தெற்கு ஆசியாவிலேயே முதன்முறையாக சென்னையில் பார்முலா நாலு கார் ரேஸ் என்றும் நாளை நடைபெற உள்ளது. தீவு திடலில் நடக்கவுள்ள இப்போட்டிக்காக மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் சாலையில் பத்தொன்பது திருப்பங்கள் அதிவேக நேர்வழிகளுடன் பந்தய பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் கார்கள் சீறிப்பாய உள்ளன. இதற்கான தகுதி சுற்று போட்டிகள் பிற்பகல் நள்ளிரவு ஒரு மணி முப்பது நிமிடங்கள் மணியிலிருந்து தொடங்குகின்றன. ஒன்பதாயிரம் ரசிகர்கள் இதனை கண்டு களிக்க உள்ளனர். வேலம்பாளையத்தில் பதினைந்து கிலோ கஞ்சாவுடன் அஞ்சு பேர் கைது. வேலம்பாளையம் போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்ட சாமுண்டிபுரத்தை அடுத்த லட்சுமி தியேட்டர் எதிரில் விற்பனைக்காக கஞ்சாவை பதுக்கி வைத்திருப்பதாக தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் பேரில் கொங்கு நகர் சரவணா போலீஸ் உதவி கமிஷனர் அனில்குமார் தலைமையில் சட்டவிரோதமாக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட வடமாநிலத்தை சேர்ந்த ஐந்து பேரை கைது செய்தனர்.